அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தடுப்பூசியை பற்றி தடுப்பூசி போடுங்க தடுப்பூசி போடுங்கன்னு ஒரு கொஞ்சம் காலகட்டமாகவே கிட்டத்தட்ட ஒரு 10, 15, 20 வருஷத்துக்கிட்ட வச்சுக்கிறீங்களே தோராயமாக நிறைய அந்த தடுப்பூசி போடுறதை பற்றி அரசு வந்து நமக்கு வலியுறுத்திக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் நம்மகிட்ட பெரிய அளவு தடுப்பூசி வந்து கிடையாது. ஒரு நோய் ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால இந்த காலரா, பிளேக் நோய் இதெல்லாம் வந்தது உண்டு தான். அப்போ வந்து உயிரிழப்பு இருந்துச்சு, அதிகபட்சமாக இருந்துச்சு. அதே மாதிரி இனி வரும் காலங்களில் இருக்குமா அப்படின்னா அதை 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 மையப்படுத்தியே நிறைய விதமான தடுப்பூசிகள் வந்து இன்றைக்கி வந்து உலக அளவில் வந்துட்டு எல்லாருமே வந்து குழந்தைங்க கருவில் உருவாகுறதுலேருந்து குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வயசு வரைக்கும் தடுப்பூசி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். பொதுவாகவே வந்து நம்ம ஆரோக்கியமாக, அதாவது திங்கிற சோற்றுல விஷத்தை வச்சுப்புட்டு நோய்க்கு தடுக்கிறதுக்கு ஊசி போடுறோங்கிறாங்க. நல்ல உணவு, ஆரோக்கியமான சூழல் நமக்கு நல்லா அமைஞ்சிட்டாவே எந்த நோயும் நமக்கு வரப்போகிறதில்ல. ஆனால் நமக்கு அந்த மாதிரி சூழ்நிலையை அமைச்சு தராமல் ஏகப்பட்ட நோய்கள் வந்துடும் வந்துடும் வந்துடும். யதார்த்தமாகவே மனித உடலில் வந்து ஒரு நோயை எதிர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். எந்த நோய் வந்தாலும் அது வர்றதுக்கு முன்னாடியே நான் வேறு விதமாக ஒரு வேக்சினை உள்ளே வந்து அதுக்குள்ளே மருந்தை செலுத்தி அது அடக்கிறது மாதிரி ஒரு நிலையத்தை அந்த அரசு வந்து இந்த தடுப்பூசிங்கிறத வந்து போட்டுட்ருக்காங்க. இதில் வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து, இதுலலாம் சுத்தமாகவே எனக்கெல்லாம் வந்து எந்தவித உடன்பாடும் இல்லை. இப்போ என் காலகட்டத்தில் எங்களுக்கெல்லாம் எந்த தடுப்பூசியும் போடலாம் கிடையாது. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாதத்துக்கு ஒரு தடவை துளசி, சின்ன வெங்காயம், மிளகு, இது சீரகம் மூணையும் நல்லா நச்சு, மாதம் ஒரு தடவை மூணையும் நல்லா நச்சு அதை புழிஞ்சு இரும்பு எடுத்து அதில் காய்ச்சி லேசாக வச்சு ஒரு டம்ளர் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட 20, 25 வயசு வரைக்கும் ஆஸ்பத்திரி பக்கமே போனதே இல்லை, எந்த மாத்திரை மருந்தும் சாப்பிட்டதில்லை, ஆரோக்கியமாக தான் இருந்திருக்கோம். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு எதுக்கெடுத்தாலும் தடுப்பூசி போடுறோம் தடுப்பூசி போடுறோம், லேசாக உடம்பு சரியில்லாமல் வந்துட்டாவே திரும்ப அந்த ஆஸ்பத்திரி போய் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைக்கு போய் அவனுக்கு மருத்துவமனை தான் சரியாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையே வந்துடுது. நான் என் பிள்ளைகளுக்கெல்லாம் எந்த விதமான தடுப்பூசியும் நான் போடலாம் கிடையாது. அதே மாதிரி யாருக்கும் என்னோட ரிலேட்டிவ் சொந்தக்காரங்க யாருக்கும் எதுவுமே போடாதீங்க, நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற அட்வைஸ் தான் நான் பண்ணுவேன். அப்போ கூட எதுவும் சொல்லுவோம், இப்போ உள்ள அப்படிலாம் காலம் அந்த மாதிரிலாம் இல்லை, நம்ம நிறையா இயற்கையை இது பண்ணிட்டோம், நாசம் பண்ணிட்டோம், அதனால நோய்கள்லாம் வந்துடும், இந்த மாதிரி ஊசி போட்டுக்கிறத அப்படிங்கிறத படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே இந்த கருத்துக்களை வந்து பெருவாரியாக சொல்கிறாங்க. அதே மாதிரி கொரோனா டயத்தில் இப்போ பாருங்கள், கொரோனா ஊசி போட்டால் ஹார்ட் அட்டாக் வருமா, அந்த தடுப்பூசி போடுங்க போடுங்கன்னு எல்லா சேனல்லையும் யாரை பார்த்தாலும் கோவிட் ஊசி போட்டுருங்க, நம்மளால் பிறருக்கு நோய் பரவிடக்கூடாது, கட்டாயம் போடணும், இது போடுறது நல்லது அப்படி இப்படி நிறைய விளம்பரம் நம்ம முன்னாடியே படுத்திட்டு இப்போ வந்து அந்த ஊசி போட்டால் அந்த நிறுவனமே சொல்லியிருக்கு வந்துட்டு இதனால் உயிரிழப்பு ஏற்படுது அப்படின்னு. ஹார்ட் அட்டாக் வருதான், ரத்தம் உறைஞ்சு சிலவங்களுக்கெல்லாம் போட்டவங்களே நிறையா பேர் வந்து அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. நிறைய அந்த தோல் வலி வந்து கை வலி, இந்த தோல் வலி அதிகமாக இருந்ததுலாம் சொல்லியிருக்காங்க. ஹார்ட் அட்டாக்கும் அதே மாதிரி வந்திருக்குது. இந்த மாதிரி உடனே சொல்கிறாங்கன்னுங்கிறதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் எதை மாற்றணுமோ அதை மாற்றுறது இல்லை. சொல்லிட்டாங்கங்கிறதுக்கு நம்ம மாற்ற வேண்டியது நம்ம உணவு முறைகளை தான் வந்து அதிகபட்சமாக நம்ம உணவை மாற்றிக்கிற வேண்டும். போய் இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாமிச உணவை கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எதுக்குன்னா நோய் வர்றதுக்கு முதன்மையாக காரணமாக இருக்கிறதே மாமிச உணவாக தான் இருக்குது. அப்போ நம்ம சாப்பிட்ற மாதிரி தான் அதுவும் புல் பூண்டு இன்னைக்கு எல்லாமே கடுகு கூட இன்னைக்கு வந்து மரபணு மாற்றப்பட்ட கடுகு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாமிச உணவை எடுத்துக்கிறதுனாலயே நோய் நமக்கு வரது. மாமிசம் எப்போவோ ஒரு நாளைக்கு பஞ்சகாலத்தில் நம்ம பழகுனது தான் இந்த மாமிச உணவு. அதை நம்ம தவிர்த்துக்கிட்டாவே நிறைய நோய்கள்லேருந்து நம்ம விடுபட்டுக்கிடலாம். உணவுல மாற்றத்தை கொண்டு வரணும். நம்ம இருக்கக்கூடிய சூழலை வந்து ஆரோக்கியம் இருந்ததாக நம்ம வச்சுக்கிறணும். முடிஞ்ச மட்டுக்கு நான் அடிக்கடி நான் சொல்கிறதா நினைக்க வேணாம், இது சொல்ல வேண்டிய காலம். மரங்கள் கொஞ்சம் ஆரோக்கியமான மரங்களை நம்மளை சுற்றி வச்சுக்கலாம். மருதாணி, நொச்சி, அவ்வளோ மருத்துவமான சின்ன சின்ன செடிகளை வீட்டை சுற்றி, பெரிய வீடுகளில் இந்த செடிகள்லாம் வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். இந்த அரளி இதுகளெல்லாம் வீட்டை சுற்றி வைக்கிறதுக்கு பதிலாக எதை வைக்கணுமோ அந்த மரங்களை தான் வைக்கணும். பொதுவாக நம்ம வீட்டை சுற்றி நொச்சி வைக்கலாம், மருதாணி வைக்கலாம், துளசி, இந்த மாதிரி செடிகள் ஆரோக்கியம் சின்ன இடமா இருந்தால் கூட இதுகெல்லாம் நம்ம சாதாரணமாக நம்ம வச்சு வளர்க்கக்கூடியதுதான். இது மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழலை நம்ம ஏற்படுத்திக்கிறணும். இந்த தடுப்பூசி போடுறோம்னு சொல்லிட்டு போய் நம்ம உடம்பை மேலும் மேலும் கெடுத்துக்கிற வேணாம். ஆரோக்கியமாக நம்ம எல்லாருமே வாழணும். நன்றி.